Hi friends, Chettinad Karaikudi சைடில் ரொம்பவே ஃபேமஸான உக்காரை என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. நான் கிளாஸ் கணக்கில் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு, அரை கிளாஸ் வந்து ரவை, ஒரு கிளாஸில் நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு வெல்லம் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கப்பு இல்லை கிளாஸு இந்த குவான்டிட்டிலையும் எடுத்துக்கோங்க. 10 முந்திரி எடுத்திருக்கேன், திராட்சையும் 10 எடுத்திருக்கேன், 6 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு பிடி துருவி வச்சுருக்கேன். நெத்தான தேங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அரிசி ஆப்ஷனல் தான், சில பேர் ரவை மட்டும் போட்டு செய்வாங்க. ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது அரிசி மாவு போட்டு செஞ்சால் நல்லாவே இருக்கும். 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிறுபருப்பை வந்து 10% வறுத்து எடுத்து வேக வச்சுக்கலாம். பேனில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் நெய் விட்டு சிம்மில் வச்சுட்டு நெய் காஞ்சதும் முந்திரியை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே நெய்யில் சிறுபருப்பை செவக்க வறுக்காமல் சிம்மில் வச்சுட்டு 10% மட்டும் வறுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வைக்கிற மாதிரினா ஒரு விசிலோடு நீங்கள் எடுத்துருங்க. நான் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த சிறுபருப்பு வந்து டெக்ஸ்சர் வந்து மாறக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். ஆனால் பருப்பு வந்து முழுசாக இருக்கணும். சாம்பாருக்கு வைக்கிற மாதிரி நிறைய தண்ணி ஊற்றியோ இல்லை குக்கரில் வச்சோ குழைய இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ வேக வச்சு எடுத்துக்கலாம். சிறுபருப்பு வேகிறதுக்குள்ளே இன்னொரு பேனில் மீதி இருக்கிற 3 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். இந்த ரெசிபி உக்காரையை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சிம்மில் வச்சு செய்யுங்க. அடி பிடிச்சா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நெய் காஞ்சதும் ரவையை வந்து சேர்த்து செவக்க வறுக்கக்கூடாது, அடி பிடிக்காமல் ஜஸ்ட்டு ஒயிட்டாக இருக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. ரவை வேகிறதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி உப்புமா செய்யும்போது நம்ம ஆட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி லைட்டாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற தேவையில்லை. நெக்ஸ்ட்டு அரிசி மாவு, ஏலக்காய் தூள், உப்பு ஒரு சிட்டிகை சொன்னோம் பார்த்திங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சே பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கைவிடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு சிம்லேயே வச்சு செய்யணும். நார்மல் ஆயில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து, கோல்டு வின்னர் அந்த மாதிரி. நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். உப்புமா ஸ்டேஜ், உப்புமா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, கையில் ஒட்டாமல். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம சிறுபருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிறுபருப்பு பார்த்திங்கன்னா குழைய இருக்கக்கூடாது, அந்த முழுசாகவே இருக்கணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். சிறுபருப்பை ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் வெல்லம் வந்து காசி ஃபில்ட்ரு பண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை ஆட் பண்ண உடனே கைவிடாமல் கலரிடணும். கட்டி முட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு நல்லா வெந்திருக்கும். ஆனால் அது முழுசு முழுசாக சாப்பிடும்போது கிடைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும் பார்க்க. ஃபஸ்ட்டு இலகுன மாதிரி இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஆற விட்டிங்கன்னா நல்லாவே கெட்டிப்பட்டிருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு திராட்சை முந்திரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து வச்ச திராட்சை ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். பருப்பு வேகிறது தான் டைம் ஆகும். ஸோ இது வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் செட்டிநாடுக்காரங்க காரைக்குடியிலேருந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா எப்படி செஞ்சுருக்கேன்றதை நீங்களும் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye friends.